வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது தனலட்சுமி. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தமிழர்களை அவமானப்படுத்தியதற்காக காங்கிரசுடனான உறவை திமுக முறித்துக் கொள்ளுமா? தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் பிரதமர் மோடி கேள்வி. அம்பானி, அதானி ஒரு டெம்போவில் ராகுல்காந்திக்கு பணம் வழங்கியதாக பிரதமர் மோடி குற்றம் சாட்டிய விவகாரம். அம்பானி, அதானி வீட்டுக்கு சிபிஐ அமலாக்கத்துறையை அனுப்பி விசாரணை செய்யுங்கள் என்று ராகுல்காந்தி வலியுறுத்தல். தமிழ்நாட்டை இருளில் மூழ்கடித்த ஆட்சியை நடத்திய இ பி எஸ் அறிக்கை விடலாமா? திமுகவின் மூன்று ஆண்டு ஆட்சியை விமர்சித்த நிலையில் கட்சியின் அமைப்புச் செயலாளர் ஆர் எஸ் பாரதி கேள்வி. தமிழகத்தில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் நாளை வெளியாகிறது. தேர்வுத்துறை அறிவிப்பு. மதுரை வாக்கு எண்ணிக்கை மையத்தில் கண்காணிப்பு கேமராக்கள் அவ்வப்போது இயங்கவில்லை என புகார். விழுப்புரத்தில் வாக்கு எண்ணும் மையத்தில் மீண்டும் சிசிடிவி கேமராக்கள் பழுதானதால் பரபரப்பு. I P L போட்டியில் லக்னோ அணியை பந்தாடிய ஹைதராபாத் அணி நூற்றி அறுபத்தாறு ரன்கள் இலக்கை பத்தாவது ஓவரிலேயே சேஸ் செய்து அபாரம். இனி விரிவான செய்திகள். தமிழ் பெருமை குறித்து பேசும் முதல்வர் ஸ்டாலின் தமிழர்களை அவமானப்படுத்தும் வகையில் பேசிய காங்கிரசுடன் உறவை முறித்துக் கொள்ள தயாரா என்று பிரதமர் மோடி கேள்வி எழுப்பியுள்ளார். தென்னிந்தியர்கள் ஆப்பிரிக்கர்களைப் போல இருப்பதாக காங்கிரஸ் கட்சியின் அயலக அணியின் தலைவர் சாம் பிட்ரோடா தெரிவித்த கருத்துக்கு எதிர்ப்புகள் வலுத்து வருகின்றன. இந்த நிலையில் ஆந்திர மாநிலம் ராஜம்பேட் பகுதியில் நடைபெற்ற பாஜக தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, சாம் பிட்ரோடாவின் கருத்தை தென்னிந்தியர்களான கர்நாடக முதல்வர் சித்தராமையா, தெலங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி ஆகியோர் ஏற்றுக்கொள்கிறார்களா என கேள்வி எழுப்பினார். தொழில் அதிபர்கள் அம்பானி, அதானி ஆகியோரின் வீடுகளுக்கு சிபிஐ மற்றும் அமலாக்கத்துறையை அனுப்பி விசாரணை செய்யுமாறு பிரதமர் மோடிக்கு ராகுல்காந்தி வலியுறுத்தியுள்ளார். தெலங்கானாவில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, தேர்தல் அறிவிக்கப்பட்டதும் அம்பானி, அதானியை பற்றி பேசுவதை ராகுல்காந்தி நிறுத்திவிட்டதாக தெரிவித்தார். அம்பானியும் அதானியும் ஒரு டெம்போவில் ராகுல்காந்திக்கு பணம் கொடுத்ததாகவும் அவர் குற்றம் சாட்டினார். இதற்கு பதிலளித்து வீடியோ வெளியிட்டுள்ள ராகுல்காந்தி, டெம்போவில் பணம் வந்ததாக கூறும் பிரதமர் அம்பானி, அதானி ஆகியோரின் வீடுகளுக்கு சிபிஐ அமலாக்கத்துறையை அனுப்பி விசாரணை நடத்துமாறு வலியுறுத்தியுள்ளார். மூன்று கட்ட தேர்தலுக்கு பின் தனது சொந்த நண்பர்களையே பிரதமர் மோடி தாக்கத் தொடங்கிவிட்டதாக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து பேசிய அவர், காலம் மாறி வருகிறது என்றும் நண்பர்கள் யாரும் இனி நண்பர்கள் இல்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். பிரதமரின் நாற்காலி ஆட்டம் காண்பதாகவும் இதுதான் தேர்தல் முடிவுகளின் உண்மையான போக்கு எனவும் தெரிவித்துள்ளார்.
வட இந்தியர், தென்னிந்தியர் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் கருத்து தெரிவித்த காங்கிரஸ் கட்சியின் அயலக அணி தலைவர் சாம் பிட்ரோடா தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். ஊடகம் ஒன்றில் பேட்டியளித்த சாம் பிட்ரோடா, வட இந்தியர்கள் வெள்ளையர்களைப் போலவும் தென்னிந்தியர்கள் ஆப்பிரிக்கர்களைப் போலவும் இருப்பதாக பேசியிருந்தார். இது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் இதற்கு பிரதமர் மோடி கண்டனம் தெரிவித்தார். இந்த நிலையில் காங்கிரஸ் கட்சியின் அயலக அணி தலைவர் பதவியை சாம் பிட்ரோடா ராஜினாமா செய்துள்ளார். தமிழ்நாட்டில் கடந்த முப்பத்தாறு மாதங்களாக எந்த ஒரு புது திட்டமும் செயல்படுத்தவில்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறிய குற்றச்சாட்டுக்கு திமுக அமைப்புச் செயலாளர் ஆர் எஸ் பாரதி பதிலளித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டுக்கு பொற்கால ஆட்சியை கொடுத்தது போல விமர்சித்துள்ளார் என்று குறிப்பிட்டுள்ளார். முதல்வர் பதவிக்கு வந்த எடப்பாடி பழனிசாமி முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா எதிர்த்த உணவு பாதுகாப்பு, உதய் மின் திட்டங்கள் உள்ளிட்ட பல விஷயங்களில் வலிந்து சென்று மோடி அரசை ஆதரித்தார் என்றும், தனது நாற்காலியை காப்பாற்றிக் கொள்ள கீழிறங்கி மாநில உரிமைகளை ஒட்டுமொத்தமாக அடமானம் வைத்தார் என்றும் விமர்சனம் செய்துள்ளார். முதலமைச்சர் ஸ்டாலின் வேலூர் சி எம் சி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் துரை தயாநிதியை நேரில் சந்தித்து நலம் விசாரித்தார். முன்னாள் மத்திய அமைச்சர் மு க அழகிரியின் மகன் துரை தயாநிதி உடல்நலக்குறைவு காரணமாக கடந்த மார்ச் மாதம் பதினான்காம் தேதி வேலூர் சி எம் சி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். அவரை முதலமைச்சர் ஸ்டாலின், அமைச்சர் துரைமுருகன் உள்ளிட்டோர் நேரில் சந்தித்து நலம் விசாரித்தனர். பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் நாளை வெளியாகின்றன. இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை அரசு தேர்வுத்துறை இயக்குநர் சேது ராமவர்மா வெளியிட்டுள்ளார். அதன்படி பத்தாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு பேராசிரியர் அன்பழகன் கல்வி வளாகத்தில் உள்ள அரசு தேர்வுகள் இயக்ககத்தில் பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட உள்ளதாக தெரிவித்தார். அனைத்து பள்ளிகளுக்கும் மதிப்பெண்களுடன் கூடிய பட்டியல் அனுப்பப்பட உள்ளதாகவும் அவர் கூறினார். கேரள ஆளுநர் ஆரிஃப் முகமது கான் உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் உள்ள ராமர் கோவிலுக்கு சென்று வழிபட்டார். அவருக்கு கோவில் நிர்வாகத்தினர் அயோத்தி கோவிலில் வடிவமைப்பை கொண்ட நினைவுச் சின்னத்தை பரிசளித்தனர். மேலும் அவர் ராமபிரானை வணங்கும் காட்சியை கோவில் நிர்வாகத்தினர் வெளியிட்டுள்ளனர். அந்த வீடியோ கேரளாவில் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. இ பாஸ் நடைமுறையை தமிழக அரசு ரத்து செய்ய வேண்டும் என்று தங்கும் விடுதி உரிமையாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இ பாஸ் நடைமுறையால் சுற்றுலாப் பயணிகளின் வருகை வெகுவாக குறைந்து தங்கும் விடுதிகள் காலியாக இருப்பதாக அவர்கள் தெரிவித்தனர். சுற்றுலா தொடர்பான அனைத்து தொழில்களும் முடங்கி தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதால் இ பாஸ் முறையை ரத்து செய்ய வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இல்லையென்றால் அனைத்து தங்கும் விடுதிகளையும் மூடி போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் எச்சரித்தனர்.
ஜெயக்குமார் தனசிங் மரண வழக்கில் நெல்லை கரைசுத்துப்புதூர் பகுதியில் உள்ள அவரது தோட்டத்திற்கு போலீசார் தடுப்பு வேலி அமைத்து இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணித்து வருகின்றனர். இந்த தோட்டத்தில்தான் கடந்த நான்காம் தேதி ஜெயக்குமார் சடலமாக மீட்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் தோட்டத்தில் தொடர்ந்து மூன்றாவது நாட்களாக தடயவியல் துறையினர் ஆய்வு நடத்திய நிலையில் தோட்டத்தை தங்களின் முழு கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து தடுப்பு வேலி அமைத்துள்ள போலீசார் இருபத்தி நான்கு மணி நேரமும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். காரில் கஞ்சா வைத்திருந்த வழக்கில் பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கருக்கு பதினைந்து நாட்கள் நீதிமன்ற காவல் விதித்து மதுரை போதைப்பொருள் தடுப்பு சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தேனி தனியார் விடுதியில் தங்கியிருந்த சவுக்கு சங்கர் கடந்த மூன்றாம் தேதி காரில் கஞ்சா வைத்திருந்ததாக கோவை போலீசாரால் கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கு மதுரை மாவட்ட நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டது. அதன்படி சவுக்கு சங்கர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். அப்போது அவருக்கு பதினைந்து நாட்கள் நீதிமன்ற காவல் விதித்து போதைப்பொருள் தடுப்பு சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டது. யூடியூபர் சவுக்கு சங்கரின் உடல்நிலை குறித்த அறிக்கையை தாக்கல் செய்ய பதிவுத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பெண் போலீசார் குறித்து அவதூறு கருத்து தெரிவித்ததாக பதிவு செய்யப்பட்ட வழக்கில் யூடியூபர் சவுக்கு சங்கர் தேனியில் கைது செய்யப்பட்டார். கோவை சிறையில் அடைக்கப்பட்டுள்ள அவரது கை உடைக்கப்பட்டுள்ளதாகவும் அதுகுறித்து நீதி விசாரணைக்கு உத்தரவிடக் கோரி சவுக்கு சங்கரின் தாயார் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனுவை தாக்கல் செய்திருந்தார். மனுவை விசாரித்த நீதிபதிகள் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் விசாரணை அறிக்கையை பெற்று தாக்கல் செய்ய உத்தரவிட்டார். பேராசிரியை நிர்மலா தேவிக்கு விதிக்கப்பட்ட பத்து ஆண்டுகள் சிறை தண்டனையை ரத்து செய்ய கோரிய வழக்கில் விருதுநகர் சிபிசிஐடி போலீசார் பதில் மனு தாக்கல் செய்ய உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. கல்லூரி மாணவிகளை தவறாக வழிநடத்திய வழக்கில் தனக்கு விதிக்கப்பட்ட பத்து ஆண்டுகள் சிறை தண்டனையை ரத்து செய்ய கோரியும் வழக்கு முடியும் வரை இடைக்கால ஜாமீன் வழங்க கோரியும் நிர்மலா தேவி உயர்நீதிமன்ற கிளையில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நீதிபதி அப்துல் குத்தூஸ் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது மேல்முறையீட்டு மனு குறித்து சிபிசிஐடி போலீசார் பதில் மனு தாக்கல் செய்ய உத்தரவிட்டார். வரும் கல்வியாண்டில் ரஷ்ய பல்கலைக்கழகங்களில் இந்திய மாணவர்களுக்கு எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மருத்துவ இடங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தென்னிந்தியாவுக்கான ரஷ்ய துணை தூதர் ஒலெக் நிக்கோலேயேவிச் அப்தீப் தெரிவித்துள்ளார். சென்னையில் உள்ள ரஷ்ய கலாச்சார மையத்தில் செய்தியாளரிடம் பேசிய அவர், வரும் மே பதினொன்று, பனிரண்டு ஆகிய தேதிகளில் சென்னையில் உள்ள ரஷ்ய கலாச்சார மையத்தில் நேரடி மாணவர் சேர்க்கை நடைபெறும் என்றும், வரும் பதினேழாம் தேதி வரை சென்னை, மதுரை, திருச்சி, சேலம், கோவை ஆகிய மாவட்டங்களில் ரஷ்ய கல்வி கண்காட்சி நடைபெறும் என்றும் அவர் கூறினார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் திடீர் மழையால் வேளாண்மை விற்பனை கூடத்தில் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்த ஐம்பதாயிரம் நெல் மூட்டைகள் மழைநீரில் நனைந்து சேதமடைந்தன. திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் மற்றும் பால்வார்த்து வென்றான் ஆகிய இடங்களில் உள்ள விற்பனை கூடங்களில் விற்பனைக்காக விவசாயிகள் நெல் மூட்டைகளை கொண்டு வந்து வைத்துள்ளனர். குடோனில் போதிய இடவசதிகள் இல்லாததால் நெல் மூட்டைகளை அவர்கள் வெளியே அடுக்கி வைத்துள்ளனர். இந்த நிலையில் திடீரென கோடை மழை கொட்டி தீர்த்ததால் வெளியே அடுக்கி வைத்திருந்த ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட நெல் மூட்டைகள் மழைநீரில் நனைந்து சேதமடைந்தன.
திருத்தணி முருகன் கோவிலுக்கு மலையேறி சுவாமி கும்பிட சென்ற பக்தர் மூச்சு திணறி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் பகுதியைச் சேர்ந்த முத்து தனது குடும்பத்தாருடன் கோவிலுக்கு சென்றபோது இந்த துயரம் நேர்ந்துள்ளது. மலையடிவாரத்தில் இருந்து படிகள் ஏறி சென்றபோது முத்துவுக்கு மூச்சு திணறல் ஏற்படவே உறவினர்கள் அவரை ஆம்புலன்ஸ் மூலம் திருத்தணி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். அங்கு பரிசோதித்த மருத்துவர் ஏற்கனவே முத்து இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளார். விழுப்புரத்தில் வாக்கு எண்ணும் மையத்தில் மீண்டும் சிசிடிவி கேமராக்கள் பழுதானது. விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி மின்னணு வாக்கு இயந்திரங்கள் கீழ்பெரும்பாக்கம் அறிஞர் அண்ணா அரசு கலைக் கல்லூரியில் வைக்கப்பட்டுள்ளன. அங்கு மூன்று அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ள நிலையில் அங்குள்ள எட்டு சிசிடிவி கேமராக்கள் சுமார் நாற்பத்தைந்து நிமிடம் பழுதாகின. மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட தேர்தல் அலுவலருமான பழனி மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்ட அறையில் ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளரிடம் பேசிய அவர், இடி தாக்கியதில் சிசிடிவி பழுது ஏற்பட்டதாக தெரிவித்தார். மதுரை நாடாளுமன்ற தொகுதிக்கான வாக்கு எண்ணும் மையத்தில் திடீரென்று பழுதான சிசிடிவி கேமராக்கள் ஒரு மணி நேரத்திற்கு பின் சீரமைக்கப்பட்டது. மதுரை நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டு சிசிடிவி கேமராக்கள் அமைத்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. அங்கு திடீரென சிசிடிவி கேமராக்கள் வேலை செய்யாததால் வேட்பாளர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியரிடம் தொலைபேசியில் விளக்கம் கேட்ட நிலையில் மழை பெய்த நிலையில் சிசிடிவி கேமராக்களுக்கு செல்லும் வயர்களில் சிறிது பழுது ஏற்பட்ட நிலையில் உடனுக்குடன் நடவடிக்கை சரி செய்யப்பட்டதாக கூறியுள்ளார். வேங்கை வயல் வழக்கு தொடர்பாக இரண்டு பெண்கள் உள்ளிட்ட மூன்று பேருக்கு சென்னையில் குரல் மாதிரி பரிசோதனை நடைபெற்றது. இந்த வழக்கு தொடர்பாக சென்னை மயிலாப்பூரில் உள்ள தடய அறிவியல் அலுவலகத்தில் இரண்டு பெண்கள் உள்ளிட்ட மூன்று பேருக்கு தனித்தனியாக குரல் மாதிரி பரிசோதனை நடைபெற்றது. நான்கு மணி நேர குரல் பரிசோதனை நிறைவு அடைந்ததை அடுத்து மூன்று பேரையும் புதுக்கோட்டை போலீசார் அவர்களது சொந்த ஊருக்கு அழைத்து சென்றனர். லஞ்ச வழக்கில் டெல்லி ராம் மனோகர் லோகியா மருத்துவமனையின் இரண்டு மூத்த மருத்துவர்கள் உள்பட ஒன்பது பேரை சிபிஐ கைது செய்துள்ளது. அந்த மருத்துவமனையில் மருத்துவ உபகரணங்களை விநியோகிப்பதற்கு இரண்டு புள்ளி நான்கு எட்டு லட்சம் ரூபாயை லஞ்சமாக வாங்கிய மருத்துவர் பர்பத் கவுடாவை சிபிஐ அதிகாரிகள் கையும் களவுமாக கைது செய்தனர். அவரைத் தொடர்ந்து மற்றொரு மூத்த மருத்துவர், மருத்துவமனை ஊழியர்கள் உட்பட ஒன்பது பேரை சிபிஐ அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். இடஒதுக்கீடு தொடர்பாக பாஜக தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட பதிவு தொடர்பாக பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டாவுக்கு பெங்களூரு போலீசார் சம்மன் அனுப்பியுள்ளனர். பாஜக தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்ட அனிமேஷன் வீடியோவில் எஸ்சி, எஸ்டி மற்றும் ஓபிசி பெயரில் மூன்று முட்டைகள் இருப்பதை போன்றும் முஸ்லிம் என்ற பெயரில் மேலும் ஒரு முட்டை சேர்க்கப்பட்டு அதற்கு ராகுல்காந்தி, கர்நாடக முதல்வர் சித்தராமையா உணவளிப்பது போன்றும் சித்தரிக்கப்பட்டிருந்தது. அந்த வீடியோவை வெளியிட்டதற்காக கர்நாடக காங்கிரஸ் தரப்பில் பெங்களூரு ஹை கிரவுண்ட் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. காங்கிரசின் புகாரின் பேரில் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்துள்ள போலீசார் சம்பந்தப்பட்டவர்களுக்கு சம்மன் அனுப்பியுள்ளனர். அதில் ஜே பி நட்டா, பாஜக ஐடி பிரிவு தலைவர் அமித் மாலவியா ஆகியோர் ஏழு நாட்களுக்குள் விசாரணைக்கு ஆஜராகுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது.
I P L போட்டியில் லக்னோ அணியை ஹைதராபாத் அணி பந்தாடியது. ஹைதராபாத் ராஜீவ்காந்தி மைதானத்தில் நடைபெற்ற போட்டியில் டாஸ் வென்ற லக்னோ அணி கேப்டன் கே எல் ராகுல் பேட்டிங்கை தேர்வு செய்தார். இதையடுத்து விளையாடிய லக்னோ அணி இருபது ஓவர்களில் நூற்றி அறுபத்தைந்து ரன்கள் சேகரித்தது. தொடர்ந்து களமிறங்கிய ஹைதராபாத் அணி வெறும் ஒன்பது புள்ளி நான்கு ஓவர்களில் இலக்கை சேஸ் செய்து பத்து விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. I P L புள்ளிப்பட்டியலில் தலா பதினாறு புள்ளிகளுடன் ரன் ரேட் அடிப்படையில் கொல்கத்தா அணி முதலிடத்திலும் ராஜஸ்தான் அணி இரண்டாவது இடத்திலும் நீடிக்கின்றன. நேற்றைய வெற்றி மூலம் பதினான்கு புள்ளிகளுடன் ஹைதராபாத் அணி சென்னையை பின்னுக்கு தள்ளி மூன்றாவது இடத்திற்கு முன்னேறியது. தலா பனிரண்டு புள்ளிகளுடன் சென்னை அணி நான்காவது இடத்திலும் டெல்லி அணி ஐந்தாவது இடத்திலும் உள்ளன. மோசமான தோல்வியால் லக்னோ அணி ஆறாவது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. தலா எட்டு புள்ளிகளுடன் பெங்களூரு, பஞ்சாப், மும்பை, குஜராத் அணிகள் அடுத்தடுத்த இடங்களை பிடித்துள்ளன. குறிப்பாக நடப்பு தொடரில் முதல் அணியாக மும்பை தொடரில் இருந்து வெளியேறியது. I P L தொடரில் இன்றைய போட்டியில் பஞ்சாப், பெங்களூரு அணிகள் பலப்பரீட்சை நடத்துகின்றன. இந்த போட்டி தரம்சாலாவில் இரவு ஏழு முப்பது மணிக்கு தொடங்குகிறது. தோல்வி முகத்தில் இருந்து மீண்டு வெற்றி பாதைக்கு திரும்பியுள்ள பெங்களூரு அணி அதனை தக்க வைக்க முயற்சிக்கும். சென்னை அணிக்கு எதிரான போட்டியில் தோல்வியில் இருந்து மீள பஞ்சாப் அணியும் முயற்சி மேற்கொள்ளும். இரு அணிகளும் தொடரில் நீடிக்க போராடும் என்பதால் விறுவிறுப்புக்கு பஞ்சம் இருக்காது என எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழர்களை அவமானப்படுத்தியதற்காக காங்கிரசுடனான உறவை திமுக முறித்துக் கொள்ளுமா? தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் பிரதமர் மோடி கேள்வி. அம்பானி, அதானி ஒரு டெம்போவில் ராகுல்காந்திக்கு பணம் வழங்கியதாக பிரதமர் மோடி குற்றம் சாட்டிய விவகாரம். அம்பானி, அதானி வீட்டுக்கு சிபிஐ அமலாக்கத்துறையை அனுப்பி விசாரணை செய்யுங்கள் என்று ராகுல்காந்தி வலியுறுத்தல். தமிழ்நாட்டை இருளில் மூழ்கடித்த ஆட்சியை நடத்திய இ பி எஸ் அறிக்கை விடலாமா? திமுகவின் மூன்று ஆண்டு ஆட்சியை விமர்சித்த நிலையில் கட்சியின் அமைப்புச் செயலாளர் ஆர் எஸ் பாரதி கேள்வி. தமிழகத்தில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் நாளை வெளியாகிறது. தேர்வுத்துறை அறிவிப்பு. மதுரை வாக்கு எண்ணிக்கை மையத்தில் கண்காணிப்பு கேமராக்கள் அவ்வப்போது இயங்கவில்லை என புகார். விழுப்புரத்தில் வாக்கு எண்ணும் மையத்தில் மீண்டும் சிசிடிவி கேமராக்கள் பழுதானதால் பரபரப்பு. I P L போட்டியில் லக்னோ அணியை பந்தாடிய ஹைதராபாத் அணி நூற்றி அறுபத்தாறு ரன்கள் இலக்கை பத்தாவது ஓவரிலேயே சேஸ் செய்து அபாரம். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.